சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்திப்பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு நாள் கிழமை நம்மளுடைய தின பலன்களையும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பேர் இந்த பிரசன்னத்துக்காக கேட்டு வெயிட் பண்ணுறீங்க. பிரசன்ன முறைகள் ரொம்பவுமே ரொம்பவுமே சிறந்த ஒரு பலன்களை தரக்கூடியது. இப்போ இடையில வந்து ஒருத்தவங்க பிரசன்னம் பார்க்குறாங்க பெங்களூர்லேருந்து. அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு அவங்க ஃபேமிலிக்காக பார்த்து, அதுக்கப்புறம் அவங்களுடைய பிரதர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்துட்டு இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, இப்படி தொடர்ந்து அவங்க புக்கிங் வந்து போட்டுருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருந்துட்டுருக்கு. பிரசன்னம் சில பேருக்கு வராது. அவங்களுடைய தெய்வாம்சத்தை பொறுத்தும் ஜாதகாம்சத்தை பொறுத்தும் அது வந்து அமையுது. அந்த மாதிரி பிரசன்னம் பார்த்து அதுக்குண்டான பிராயஸ்தம் பண்ணுறவங்களுக்கு நல்ல பாசிட்டிவான சில ரிசல்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதற்குண்டான டீட்டெயில் தெரியணும், கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பஞ்சாங்க குறிப்புகளில் இதோ நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். வியாழக்கிழமை குரு பார்வை, கோடி நன்மைகள் இருக்கும். குருவுடைய ஸ்தலம் ஆலங்குடி போயிட்டு வந்திருப்பேன். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பேன். குருவே குருவாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான் இல்லையா? அதனால் அற்புதமான சந்நிதிகளுக்கு போயிட்டு வந்திருப்பேன். வியாழக்கிழமையானால் சில பேர் சுண்டக்கடலை மாலை போட்டு முல்லை புஷ்பத்தை போட்டு குரு பகவான் நவக்கிரகத்தில் வடக்கு பார்த்து இருப்பார். அப்புறம் தெற்க பார்த்துருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் பிரார்த்தனை பண்ணி வேண்டி வணங்கி அதெல்லாம் எடுத்து போடுவீங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் கொடுக்கும். வேதா தட்சிணாமூர்த்தி நம, குரு தட்சிணாமூர்த்தி நம, பிரம்ம தட்சிணாமூர்த்தி நம, லம்பிகா தட்சிணாமூர்த்தி நம அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த அர்ச்சனையே உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தெற்க பார்த்துருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சுவாமியை வழிபட்டாச்சு, பயம் போயிடும், கல்யாண விஷயம் கூடி வரும். அதே சமயத்தில் தொழில் வேலை வாய்ப்பு கூடி வரும். குரு வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடு. அதை பற்றி ஆன்மீக தகவல் இன்னைக்கு நம்ம பிரத்யேகமாக ஒரு விஷயமா பார்க்க போகிறோம். இன்றைய தினம் 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் நம்ம பார்க்க போகிறோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்க Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கிற பலாபலன்கள் இதோ.
மேஷ ராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும், நல்லது நடக்கும், திருமண காரியம் கைகூடி வரும். நல்லா பேசுகிற விஷயமெல்லாம் உங்களுக்கு ஸ்மார்ட்டாக முடியும். இது நடக்கலை, அது நடக்கலை, அப்படி நடக்கலை, இப்படி நடக்கலை, ஆஹா ஓ என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு வருத்தப்பட்டவாளுக்கு மாறிடும். எல்லா காரியங்களும் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். சார் இவங்க உழைக்கிறது பூரா இவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை சார், அதாவது மற்றவங்களுக்கு தான் சார் பிரயோஜனமாக இருக்குது. மற்றவானால பெனிஃபிட் அடைஞ்சிட்டு போயிடுறா சார். அப்புறம் அவள் செல்ஃபிஷ் ஆயிடுறா, பேசவே மாட்டேங்கிறா. அவள் காரியம் முடிஞ்சோடனே அவள் போயிடுறா. என்ன சார் இப்படி? அவள் சரராசி சார், மேஷராசி சரராசி, அது அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் இந்த அனுபவங்கள் தான் உங்களுக்கு ஒரு பெரிய பாடம். இதெல்லாம் ஒரு அனுபவம் தானே, அப்படி பார்த்து அனுபவிக்கக்கூடியது தான் சில விஷயம். அந்த அனுபவத்தை மெமரியில் வச்சுண்டு அதுக்கப்புறம் இனிமேல் செயல்பட்டால்னா நல்லது. இன்றைக்கி ஒரு புஸ்தகத்தை படித்து அந்த புஸ்தகத்தில் இருக்கிற வார்த்தை உங்களுக்கு சொன்ன மாதிரியே இருக்கும், எனக்காக சொன்ன மாதிரியே இருக்குது சார். இந்த ரீல்ஸில் இந்த ஷார்ட்ஸில் எனக்காக சொன்ன மாதிரியே இருக்குது. மோட்டிவேஷ்னல் தான் நான் பார்த்துட்டே இருப்பேன், அப்பப்போ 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 பார்த்துட்டே இருப்பேங்கிற மாதிரி அந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்கும் இன்றைய தினத்தில். திருமண விஷயங்கள்லாம் வேண்டான்னு சொல்லப்படாது. பெரியவங்க வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு பையன் பார்க்கறதுக்கு அவள் அங்கேருந்து அப்படின்னா எதுக்கு எதுக்கு இதெல்லாம் அதெல்லாம் அப்படி சொல்கிறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் பெருமாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும், நல்ல வேலை கிடைக்கும், அருமையான வேலை. இந்த மாதிரி வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும். கிடைக்கல அப்படின்னா ஒரு நாள் பொறுத்து அந்த காரியத்தை செய்து பார்த்தா நிச்சயம் அது வெற்றி ஆகும். உங்களுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம். கை கால் சம்பந்தமான உபாதை, முதுகு சம்பந்தமான பிரச்சனை, கண் சம்பந்தமான உபாதைகளில் கவனமாக இருக்கணும். மறதியில் பொருள் வச்சா யாராவது எடுத்துட்டு போயிடுவா, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏதேனும் சின்ன ஒரு இது என்னமோ தெரியல, வயிற்று வலி இருந்துட்டு இருக்கு, சின்ன யூரினரி இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கு, உடனே அதை டெஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் யாராவது சொன்னால் கேட்பேன், நீங்கள் உட்காந்து கேட்பேன். நல்ல விஷயங்கள்லாம் அழகாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியது. யாராவது கிண்டல் கேலி பண்ணாலும் அவன் முன்னாடி ஜெயித்து காமிக்கணுங்கிற வைராக்கியம் உங்களுக்கு இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது போன்ற விஷயம் உங்களுக்கு லாபகரமாக முடியும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புத நாள். பிரிந்தவா ஒன்று சேருவா, அதுக்கு வாய்ப்பெல்லாம் இறைவன் கொடுப்பார். கிரக நிலையெல்லாம் நடக்கும். அதனால் அதை நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. டக்குன்னு சான்ஸ் கிடைக்கும்போது அதை கரெக்டாக பயன்படுத்துங்க. சில பேர் வீட்லேயே இருப்பா, ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருப்பா, பழகிடுத்து. அப்படி இருக்கப்படாது. வெளியில் போகணும். அந்த கார்த்தால சூரிய உதயம் ஆகும்போது வெளியில் கிளம்பிடணும். அதை மட்டும் முயற்சி பண்ணலன்னா போதும். சாயந்தரமானா வந்தால் போதும். அந்த காரியத்தை இன்னைக்கு ஒரு 10 பேர்த்த சந்திக்கிறது, புது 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 விஷயங்கள், புது புது நபர்களை சந்திங்க, நல்ல பலன்கள் கூடி வரும். ரிஷபராசி அன்பர்கள் சமயபுரம் மாரியம்மன் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கும் இன்னைக்கு.
மிதுன ராசி நேயர்களுக்கு கொரியோகிராஃபராக இருந்துட்டு இருக்காங்க, டான்ஸ் எல்லாம் பயிற்சி பட்டுன்னு இருக்கிறவங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அதனுடைய கிளாஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். வருமானம் வரும். புது ஒரு விஷயத்தை சொல்லி வருமானமோ ஒரு பொருளோ ஒரு கிஃப்டோ வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான செலவுகள் இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்துல படிப்பு இடமாற்றம் பண்றது, புதுசாக ஒரு காலேஜ் சேர்றது, ஆன்லைன் கோர்ஸ் சேர்றது, இது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து அதுக்கு போகலைன்னா அவ டென்ஷன் ஆக மாட்டா, வரலேன்னு நீங்கள் டென்ஷன் ஆவே போகலேன்னு. இந்த மாதிரி நிறைய இன்றைய தினத்துல மிதுனராசி அன்பர்களுக்கு உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நன்னா இருக்கு. அதே மாதிரி பார்த்துட்டேன்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு இருக்கவா ஏதேனும் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணலாங்கிற ஒரு யோசனைகள் மனசில் வரும். அதை மனசில் வச்சுட்டு ஆன்லைனாக ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனைகள் இன்றைய தினத்தில் தோணும். அதை பற்றி விசாரிப்பல், தெரிஞ்சுப்பேல், சில விஷயங்கள்லாம் புரிஞ்சுப்பேல். ஃபோன் வாங்குறது, கம்ப்யூட்டர் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வேல் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். கடகராசி நண்பர்களுக்கு விட்டு கொடுத்து போயிட்டா நல்லது நடந்துடும். விட்டு கொடுத்து போய் பாருங்க, ரொம்ப நல்லது நடக்கும். நிச்சயமா நல்ல பலன்கள் கூடி வரும் இன்றைய தினத்தில். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் பற்றி பேசுவீங்க. இதை வாங்கணும், அதை வாங்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், அப்படியாக்கும் இப்படியாக்கும். பக்கத்தில் இருக்க யோசிப்பேன், முதல்ல கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் பேசட்டும் அப்படின்னு யோசிப்பா. உங்களுடைய பாசிட்டிவ் திங்க், ஏன் நான் வாங்க மாட்டேனா, நான் பண்ண மாட்டேனா என்ன, உங்களுடைய அந்த பாசிட்டிவான தாட்ஸ், பாசிட்டிவான சிந்தனை இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டை கொடுக்கும். நிச்சயம் நல்லதை கொடுக்கும். கடன் வாங்குறதுக்கு இவ்வளோ அலைய விடுறாளேன்னு தோணும், அதெல்லாம் வந்துடும் பின்னாடி. உங்களுக்கு பணம் நிறைய சம்பாதிப்பில் நீங்கள் 4 பேர் கொடுக்குற அளவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அந்த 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 தைரியத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. விட்டு கொடுக்காம செயல்பட்டேன்னா நல்ல பலன்கள் இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். குழந்தைகளுக்கேனும் ஏதோ ஒன்று கேட்டால் உடனே வாங்கி கொடுத்துருவேன். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட். அக்கா பொண்ணு, அண்ணா பொண்ணு, தம்பி பொண்ணு, தங்கச்சி பொண்ணு, தங்கச்சி பையன், அக்கா பையன், இப்படி அதை பாரபட்சம் பார்க்காம நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் கடகராசிக்கு இருக்குது. இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரும். சிம்ம ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும். குடும்பத்தில் எதுன்னு ஒரு விஷயம்னா என்னை ஏன் கூப்பிடல, அது ஏன் கூப்பிடல நீங்கள் அப்படிங்கிறதுல ரொம்ப உரிமையோடு கேட்கக்கூடிய நாள். சொந்த பந்த வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க. தெரிஞ்சவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சில விஷயத்தெல்லாம் உட்காந்து பேசினாதான் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கொஞ்சம் பேச வருவேல், அவள் சண்டை போடுவா, இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொல்லி உட்காந்து திருப்பி அதை பேசுவேன். அந்த மாதிரி அவளை புரிய வைக்கிறதுக்காக 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் கூட ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. டக்குன்னு உங்களுக்கு கோவம் வரும், கொஞ்ச நேரத்தில் திருப்பி நீங்களும் சமாதானமாக போவேன். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசி புரிய வைக்கக்கூடிய நாள். பண வரவுகளை பற்றி பேசுவேன், நகை வாங்கிறது, ஏதேனும் சீட்டு முடிக்கிறது, அதை பற்றியெல்லாம் இந்த தினத்தில் பேசக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தரை பற்றி சொல்லும்போது இன்னொருத்தருக்கு பிடிக்காமல் இருந்துட்டு இருக்கு. என்னை பற்றி என்கிட்டயே சொல்லாத, என்னுடைய அம்மாட்ட போய் சொல்லியிருக்கேன், என்னது ச்சே அப்படின்னு சில நேரங்களில் எடுத்து பேசுவாள். இன்றைய தினத்தில் சிம்ம ராசி நண்பர்களுக்கு புதிய ஸ்டாக்ஸ் வாங்குறது, புதுசாக ஏதேனும் தொழிலுக்கு உண்டான பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் நடக்கும் இன்றைய தினத்தில். சிம்ம ராசி அன்பர்கள் போட்டா போட்டி கலந்து கொண்டு பேசாமல் இதுக்கு தொழிலே பார்த்துருக்கலாம், தேவையில்லாமல் போய் காசு தான் செலவு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் வரும். இன்றைய தினத்தில் சிவ வழிபாடு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு பண வரவுகளை பற்றி எதிர்பார்ப்பு இல்லையா, நடந்துடும் பாருங்க, நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். இத்தனை நாள் இருந்த அந்த சரியில்லை, தோத்துடுத்து, அதெல்லாம் மாறி ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக மாறி வரும். பெரிய பெனிஃபிட்லாம் உங்களுக்கு உண்டு. சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவா, பிரபல்யமாக இருந்துட்டு இருக்கிறவா, யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவா, சோசியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடிட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சில இன்ஃப்ளூயன்சராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். புக்ஸ் எல்லாம் எழுதின்னு இருக்கிறவங்களுக்கு, ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துருக்க, டேரக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபுட்டு சம்மந்தமாக, கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்க கன்னிராசி அன்பர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் சில பேர் பயமுறுத்துவா, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஜெயிச்சு வந்துடுவேன், சக்ஸஸ் ஆகிடுவேன், தைரியமாக இருக்கலாம். இன்றைய தினத்தில் ஐயப்ப சுவாமி வழிபாடு துணை நிற்கும் வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு அப்பப்போ நம்மளே சில பேர்லாம் இந்த ஃபோனில் வந்து இது வச்சுப்பா, டிபியாக வச்சுப்பா, அதை மெமரி பண்ணிகிட்டே இருக்க. சில பேர் பச்சை குத்திருப்பா, சில பேர் பார்த்துட்டேன்னா இதை எழுதி வச்சுப்பா. இந்த மாதிரி மெமரி பண்ணி சில விஷயத்தை வச்சுட்டு இருப்பேன். பணத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று இவ்வளோ சம்பாதிக்கணும், அவ்வளோ சம்பாதிக்கணுங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். பேசுகிற வாட்டை எதிர்த்து பேசாதீங்க. காரியம் முடிக்கிற வரைக்கும் பேசவே பேசாதீங்க. காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசினா பேச்சுக்கு பலன் உண்டு, பேச்சுக்கு பவர் உண்டு. நீங்கள் ஒரு ஜெயிச்சுட்டு ஒரு காரியத்தை சொல்லி பாருங்க, சொல்லவே வேண்டாம், மற்றவா பார்த்தோன்னு தெரிஞ்சிருவா. அந்த மாதிரி நீங்கள் பண்ணலன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும். துளாராசி நண்பர்களுக்கு குழந்தைகளை பார்த்தா குழந்தை மாதிரியே மாறிடுவேன். இன்றைக்கி இங்கேனும் வெளியில் போயிட்டு வர வண்டியில் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோன்னா அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவேன். எவ்வளோ டென்ஷன்ஸ் இருந்தாலும் ரிலாக்ஸ்ட் ஆயிடுவேன். யார்ட்டையாவது பேசிகிட்டே இருக்கணும்னு சில நேரம் தோணும், மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லணும்னு தோணும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்படியே நீங்கள் பாட்டுக்கு இயற்கையோட இயற்கையாக அப்படியே பேச ஆரம்பிங்க. பக்கத்தில் யாராவது பார்த்து தனியாக பேசிகிட்டு இருக்கான்னு நினைக்க போகிறா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. துளாராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும் வழிபாடு.
விருச்சிக ராசி நண்பர்களை, விரயங்கள்லாம் உண்டு. நிறைய கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்குது, பெருசாக அதை பற்றி யோசிக்க வேண்டாம், விட்டு கொடுத்துருங்க. பின்னாடி நிறைய சம்பாதிப்பேன், டபுள் மடங்காக சம்பாதிப்பேன். மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவா, சில தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கிற முடிவெடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது மாதம் மாதம் கையிலிருந்து போயின்னு இருக்கு, இந்த தொழில் விட்டுறலாமா வச்சுக்கலாமா, எஸ் நோ. ஆனால் இந்த மாதிரி இடம் கிடைக்காது. ஒரு பாசிட்டிவ் 5 நெகட்டிவ் சொல்லுவா, அதை தூக்கி விட்டுருங்க. திருப்பி இந்த மாதிரி 10 இடம் நீங்கள் போவேன். அதனால் தாராளமாக இடமாற்றம் பண்ணிடலாம், விட்டு கொடுத்துடலாம். கிவ் அப் பண்ணிவிட்டு இன்னொரு தொழில் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு இதை விடணும். இது மட்டும் நீங்கள் மனசில் வச்சுருந்தீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். விரயங்களை பற்றி சிந்திக்காதீங்க, பின்னாடி நல்லா லாபமாக யோசிப்பேன். சில நேரம் வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள்லாம் மைக்ரேட் ஆகணும்னு நினச்ச விஷயங்கள்லாம் கைகூடி வரும். உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக நடக்கும் இன்றைய தினத்தில், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நெகட்டிவான விஷயங்கள் வந்ததுன்னா அது ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வேல் வழிபாடு துணை வழிபாடாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இது ஏன் இப்படி எனக்கு மட்டும் அப்படின்னு யோசிச்சு இந்த விஷயங்கள்லாம் மாறிடும். உங்களுக்கு நிறைய நண்பர்கள் மூலமாக காரியத்தை டக்கு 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 டக்குன்னு அந்த காரியம் நடக்கும். அது ஒரு பெரிய பாசிட்டிவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்கிற ஒரு பெரிய சந்தோஷம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பாட்டு திறமை இருக்கிறவங்க தாராளமாக அதிலேயே போகலாம். இந்த லைன்லேருந்து மாறி இதுக்கு போகணும், தாராளமாக போகலாம், தப்பு கிடையாது. உங்கள் மனசுக்கு என்ன பிடிச்சதோ அதை செய்யுங்க. நிச்சயமாக பல பேர் தூற்றுவா, பல பேர் சொல்லுவா, நல்லா சம்பாதிச்சிருந்து இப்போ அதுதான் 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 சார் அப்படின்லாம் சொல்லுவா. ஆனால் நீங்கள் ஜெயிச்சிருவேல் பின்னாடி. தைரியமாக இருங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆர்மி நேவிலெல்லாம் இருக்கிறவாளுக்கு சக்ஸஸ் கூடி வரும். இன்றைய தினத்தில் ஐயப்ப சுவாமி வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு வெற்றி தரும் வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். வெளிநாடு வெளியூர் போலாமா வேண்டாமா, போலாமா வேண்டாமா, இந்த இரட்டை எண்ணங்கள் இருந்தால் அதை கடைபிடிக்க வேண்டாம், விட்டுடுங்க. மனசு வேண்டான்னு சொல்லுது, அதுதான் அந்த தடுமாற்றங்கள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருங்க, சக்ஸஸ் ஆகும். நிறையா பொசிஷனில் ஒரு வாய்ப்புகள்லாம் வந்து நான் தான் விட்டுவிட்டேன், திருப்பி ஒரு வாய்ப்புகள் தேடின்னு இருக்கேன், சக்ஸஸ் ஆகுமா என்ன சார், ஆகுமா அப்படின்னு கேள்விகள் கேட்குறவாளுக்கு கண்டிப்பாக நடக்கும். தைரியமாக இருங்க, நிச்சயம் உங்களை உலகம் போற்றும், நல்லது நடக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு ஸ்டீல் சம்பந்தமான, சில்வர் சம்பந்தமாக, கோல்டு சம்பந்தமாக கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும், நல்ல வாய்ப்புகள் உண்டு. புது தொழில் கூட உங்களுக்கு நல்ல முயற்சிக்கு, அப்பா தாத்தாலாம் பண்ணியிருப்பா, ரைஸ் மில் வச்சுட்டு இருப்பேன், நான் அதே எடுத்து பண்ணலான் இருக்கேன், புது முறைகள்லாம் ஆன்லைனில் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு நினச்ச வாழ்க்கெல்லாம் முயற்சி பண்ணுங்க, பலன்கள் கொடுக்கும். இன்றைய தினத்தில் சாஸ்தா வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா மகர ராசிக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
கும்பராசி நண்பர்களுக்கு 4-5 நாளாக வெளியில் சொல்ல முடியாது சார், பெரட்டி பெரட்டி எடுத்தது. உண்மையாகவே மனசில் அவ்வளோ ஒரு பயம், இதை பேசினா தப்பாயிருமா, அதை பேசினா தப்பாயிருமா, இது இப்போவும் அந்த பயம் இருக்குது, லைட்டாக லைட்டாக அப்படி இருக்குது, என்ன என்ன ஒன்றும் புரியல அப்படின்னு பயந்துன்னு இருந்தாலா ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. இருப்பினும் கொஞ்சம் ஏதாவது டக்குன்னு மற்றவா சொடிக்கிற மாதிரி பேசிடக்கூடாது, அதில் மட்டும் கவனம் இருந்தால் போதும். நிறைய முயற்சிகள் பண்ணுறவாளுக்கு முயற்சி வெற்றி கொடுக்கலையேன்னு வருத்தம் இருக்கும், ஆனால் கொடுத்துரும், கவலைப்படாதீங்க. இவா ஏன் இப்படி பேசினா, அவா ஏன் இப்படி பேசினா, இவங்க ஏன் இப்படி சொன்னா, இவங்க ஏன் இப்படி சொன்னா, இவங்க மற்றவர்களை பற்றி பேசுவதை விட்டு விடுங்கள். மற்றவர்கள் என்ன யோசிக்கிறார்கள் என்பதை விட்டு விடுங்கள். நீங்கள் என்ன யோசிக்கிறீர் என்பதை நினைத்து கொள்ளுங்க. நிச்சயம் நல்ல பலன்கள் கூடிய மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், மெடிக்கல் ஷாப்பு, டாக்டராக இருந்துருக்கோம், நர்ஸாக இருந்துருக்கோம், ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கவங்க, வீடு வாங்கி பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். டக்கு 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 டக்குன்னு காரியம் நடக்கும். சோதனை இருக்கும், சாதனை வந்துடும், கவலைப்படாதீங்க. இன்றைய தினத்தில் விநாயகப் பெருமான் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஒரு சில விஷயங்கள்ல டப்பு டப்புன்னு இறங்கிடப்படாது, அடிபடுற இடத்துலையே அடிபடும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராவது சொடிக்கிற மாதிரி பேசுவா, வேணும்ன்ட்டே சொல்லுவா, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்க மனசில் இருக்கக்கூடிய சில நேரம் அப்படி இருக்கும், சில தாழ்வு மனப்பான்மை, அதனால் அப்படி இருக்கும், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நீங்களும் மற்றவர்களை பார்த்து கவலைப்படுவதை நிறுத்தி விடுங்கள். வாகனத்தை வாங்கி மற்ற ஓட்ட தெரியாதவங்ககிட்ட ஓட்ட கொடுக்கக்கூடாது. புது வாகனம் வாங்குறதுக்கு முன்னாடி, அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி, வீட்டுக்கோ இல்லை இடத்துக்கோ பிஸ்னஸ்க்கோ பண்ணுறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிங்க. யார்ட்டையோ ஃபோனில் பேசும்போது கவனம் பண்ணுறது, மற்றவர்களை பற்றி இன்னொருத்தட்ட பேசுகிறதை தவிர்த்து கொள்வது நல்லது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இறைவனுடைய நாமத்தை, பிடிச்ச நாமத்தை சொல்கிறது நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சில நேரங்களில் ஏற்பட்ட தடங்கல்கள், ஆனால் இன்னைக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது மீனராசிக்கு. ஒரு பக்கம் சரியில்லைன்னா அது வந்து அப்படி வர மாதிரி வந்து அப்படி போயிடும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் மீனராசி அன்பர்களே, இன்னைக்கு குரு வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு அனுகிரகம். குரு அனுகிரகம் கிடைக்க எப்பவுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மஞ்சள் துணி, அந்த மஞ்சள் துணியில் சுண்டல் போட்டுக்கோங்க. அதாவது தானியம் இருக்கு இல்லையா, குருவுடைய தானியம், இந்த தானியத்தை போட்டு 2 காசு போட்டு அழகாக கட்டி சந்தன குங்குமம் வச்சு அது சுவாமிகிட்ட எடுத்து வச்சுருவோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷா பரபிரம்மாஸ்மேஷி குரவே நம அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா வேயூர் தோழிபங்கன் கோளறு பதிகத்தில் முழுசாக படித்து 2 புஷ்பத்தை போட்டு நன்னா வேண்டி கையில் குரு அந்த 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 பூ முடிஞ்சு வச்ச இல்லையா பிடி, அதை அப்படியே நல்லா வேண்டிட்டு அதை கொண்டு போய் கோயிலில் பக்கத்தில் கோயில் போக முடிஞ்சால் கோயில் போங்க. சப்போஸ் வெளிநாடு எல்லாம் இருந்துன்னு இருக்கிறா வீட்லேயே முருகப்பெருமான் படம் இருந்தாலும் சரி, அல்லது குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சுவாமி படம் இருந்தாலும் சரி, குரு பகவான் இருந்தாலும் சரி, இல்லை விளக்கு இருக்கு இல்லையா, விளக்கு ஓம் குரவே நம அதை பிரித்து ஒவ்வொரு நாள் எடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. அதை எடுத்து அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அல்லது பிரசாதமாக பண்ணிக்கலாம், ரொம்ப விசேஷம். இந்த வியாழக்கிழமை நாள் இப்படி இந்த குரு சுட்டி வழிபாடு பண்ணலன்னா மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். குருவுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கும். எனக்கு வழியே கிடைக்கல, எதுவுமே ஒரு குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணோன்னே தெரியலன்னு இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு ஒரு ரூட் கிடைக்கும், அது நிச்சயம். நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இதை தொடர்ந்து பண்ணி பாருங்கள். சில பேர் கேட்பா எத்தனை வாரம்லாம் கேட்பா. நம்ம எத்தனை வாரம்னு சொல்ல உங்களுக்கு காரியம் நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு அது நல்ல பலன்களை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரவரம். உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.